இந்த வண்டி டீசல் வண்டினால நல்ல மைலேஜ் கொடுக்கும். கஸ்டமர் பார்த்தீங்கன்னா த்ரீ லேக்ஸ் கேட்டிருக்காங்க. நம்ம சேனல் பாருங்க, AGP Amman மோட்டார்ஸ்க்கு போனால் ஒரு கார் இருக்குடா அப்படின்னு நம்பி வரலாம் மக்களே. நிசான் மைக்ரா ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு ரிஜிஸ்டர் ரெண்டு லட்ச ரூபா கேட்டார். நம்ம சேனல் பாருங்க ஒரு ஒன் செவன்ட்டி தான் கேட்குறோம். இல்லைங்க நான் காரில் வச்சிருக்கேங்க, லோன் மட்டும் போட்டு தரீங்களா அப்படின்னு கேட்டாலும் கண்டிப்பாக போட்டு தருவோம். இல்லை நாங்கள் வண்டி வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு, நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தரலாம், கண்டிப்பாக பண்ணி தருவோம் மக்களே. டக்ஸன் ரெடிகோ ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு ரிஜிஸ்டர் டூ செவன்ட்டி கேட்ட வண்டி நம்ம சேனல் பாருங்க ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு ரிஜிஸ்டர் சிங்கிள் ஓனர் வண்டி சூப்பராக வச்சிருக்காங்க. கஸ்டமர் கேட்கறது த்ரீ லேக்ஸ் கேட்குறாங்க. உங்கள் பட்ஜெட்டில் உங்களுக்கு தகுந்த மாதிரி ரெடியாக வண்டி இருக்கும். வோல்க்ஸ்வேகன் போலோ ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு ரிஜிஸ்டர் கஸ்டமர் கேட்கறது பார்த்தீங்கன்னா ஃபோர் லேக்ஸ் கேட்குறாங்க. நம்ம சேனல் பரிசு பார்த்தீங்கன்னா த்ரீ செவன்ட்டி தான் கேட்குறோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்கறது ஒன்னே கால் ரூபா கேட்குறாங்க. நம்ம சேனல் பரிசு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் டுவெண்ட்டி தான் கேட்குறோம். ஆட்டோமேட்டிக் வண்டி நேற்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா கம்பெனி சர்வீஸ் தான் பண்ணியிருக்காங்க. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஃபோர் லேக்ஸ் கேட்குறாங்க. நம்ம சேனல் பரிசு த்ரீ செவன்ட்டி தான் கேட்குறோம். ஒரு எழுபதாயிரம் கையில். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்பது பத்து ரிஜிஸ்டர் ஃபியட் லீனியா டீசல் வண்டி சூப்பராக வச்சிருக்காங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்கறது ரெண்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. நம்ம சேனல் பரிசு ரெண்டு முப்பது தான் கேட்குறோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று ரிஜிஸ்டர் இது பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாய்க்கு எடுத்தோம். நம்ம ரசிகர்களுக்காக வெறும் நாற்பத்தொம்பது ரூபாய்க்கு கொடுத்துடலாம்.
அதில் வர அதிர்ஷ்டசாலியை ஒருத்தரை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு காரை ஃப்ரீயாக தரும் மக்களே.
அந்த காரை இப்போ நாங்கள் காட்ட போகிறோம். அந்த அதிர்ஷ்டசாலி நீங்களாக இருந்தால் கண்டிப்பாக எனக்கு சந்தோஷம். யாருக்கா ஒருத்தருக்கு நம்ம கார் கொடுத்துட்டே இருப்போம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தங்கச்சிங்களே, எல்லாரும் கார் வாங்கணும், எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கணும். லைஃப்ன்றது ஒரு வாழ்க்கை, வாழ தான் வந்திருக்கும். எல்லாரும் மகிழ்ச்சியாக வச்சுக்கோங்க. யார் மனசு கஷ்டப்படாமல் கடைசி வரைக்கும் அமைதியாக வச்சுனாலே அதுவே நீங்கள் பண்ணுற பெரும் பாக்கியம். கார் வாங்குறது பார்த்தா சில பேர் கனவு, அந்த கனவு சத்தியமாக இங்கே வந்து நடவாடு மக்களே. உங்கள் பட்ஜெட்டில் உங்களுக்கு தகுந்த மாதிரி ரெடியாக வண்டி இருக்கும், எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். ஒரு லட்ச ரூபா கார் வாங்க முடியுமா? ஐம்பது ரூபா கார் வாங்க முடியுமா? ரெண்டு லட்ச ரூபா கார் வாங்க முடியுமா? என்னாலே கார் வாங்க முடியுன்ற கனவை நினைவாக்கணும்னா கண்டிப்பாக ஐம்பத்தி ரெண்டு காசு வாங்க. உங்கள் பட்ஜெட்டில் ரெடியாக இருக்கும். எவ்வளோ இன்சியல் பேமெண்ட் கட்டுறீங்களா கட்டுங்க. ஒரு முப்பதாயிரம் கட்டுவீங்களா, இல்லை ஒரு பத்தாயிரம் கட்டுவீங்களா, இல்லை முப்பதாயிரம் கட்டுவீங்களா? உங்கள் பட்ஜெட்டில் உங்களுக்காக ரெடியாக வண்டி இருக்கும். இப்போ தமிழ் புத்தாண்டுக்கு பார்த்தா அருமையான ஆஃபர் போட்டிருக்கோம். நம்ம Amman Carsல பத்து ரூபா கூகுள் பேயில் போட்டு நீங்கள் நேராக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அமுச்சு விட்டீங்க அப்படின்னா, நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட்டில் அனுப்ப முடியல அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் நம்பர் இருக்கும், அதில் கூட போடலாம். இது நீங்கள் போட்டிங்க அப்படின்னா உங்கள் நம்பர் நாங்கள் பஞ்ச் பண்ணி குழுக்கள் பாக்ஸில் போட்டு வச்சுப்போம். அதில் வர அதிர்ஷ்டசாலியை ஒருத்தரை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு காரை ஃப்ரீயாக தரும் மக்களே. இது Amman Cars special. நம்ம Amman Cars channel பார்க்குறது ஏதோ எவ்வளோ வேலை வெட்டி இருக்கும், அதெல்லாம் விட்டு அதுக்குன்னு ஒரு பத்து நிமிஷம் ஒதுக்கி அந்த சேனல் லைக் பண்ணுறீங்க, கமெண்ட் பண்ணுறீங்க, ஷேர் பண்ணுறீங்க. அதுக்காக நம்ம தர சூப்பர் டூப்பர் ஆஃபர் இது. கார் வாங்குறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஃபினான்ஸும் போட்டு தருவோம். அதுவும் இல்லாமல் உங்கள்கிட்ட காரோ பைக்கோ இருந்தாலும் விற்று கொடுப்போம். இந்த மாதிரி ஸ்பெஷாலிட்டி ஆஃபர் நம்ம Amman Carsல இருக்குது. கார் வாங்கி உங்கள் லைஃப்பை என்ஜாய் பண்ணிக்கோங்க. நேராக வந்தால் உங்கள் பட்ஜெட்டில் உங்களுக்கு தகுந்த மாதிரி ரெடியாக இருக்கும், எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். வணக்கம் மக்களே.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு ரிஜிஸ்ட்ரு டீசல் வண்டி சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வண்டி எடுக்கும் போது எதனா குறைகள் தான் கம்ப்ளீட்டாக பண்ணி தான் தருவோம். நம்ம Amman Cars எல்லாரும் கார் வாங்கினதுக்காக தம்பி அப்பப்போ ஒரு வார வாரம் ஒரு ஆஃபர் போட்டிருப்பேன். ரெகுலராக செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை வீடியோ பண்ண நண்பருக்கு ஒரு அருமையான ஆஃபர். இந்த வண்டி டீசல் வண்டினால நல்ல மைலேஜ் கொடுக்கும். கஸ்டமர் பார்த்தீங்கன்னா த்ரீ லேக்ஸ் கேட்டிருக்காங்க. நம்ம சேனல் பாருங்க டூ செவன்ட்டி தான் கேட்குறோம். நீங்கள் நேராக வந்தீங்கன்னா ஒரு எழுபது ரூபா கையில் கொடுத்தா ரெண்டு லட்சம் லோன் பண்ணி தருவோம். வண்டி நல்லா காம்பேக்டாக சூப்பராக இருக்குது. நீங்கள் உங்கள் கையில் கொடுக்கும் போதும் அந்த வண்டியில் என்னென்ன குறைகள் கம்ப்ளீட்டாக பண்ணி தான் தருவோம். பண்ணிட்டாங்களான்னு பார்த்து எடுத்துங்க. லோன் ஆப்ஷன் இருக்குது, எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்குது. வார வாரம் சூப்பர் டூப்பர் ஆஃபர் போட்டிருப்போம். இந்த வார ஆஃபர் உங்களுக்காக. AGP Amman மோட்டார்ஸ்க்கு போனால் ஒரு கார் இருக்குடா அப்படின்னு நம்பி வரலாம் மக்களே. நிசான் மைக்ரா ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு ரிஜிஸ்ட்ரு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பெரிய பாளையத்தில் ஒரு கஸ்டமர் நம்ம சேனல் லைக் பண்ணுற போல தெரியுது. அவர் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட தான் வண்டி விடணும்னு சொல்லிட்டு விட்டு போயிருக்காரு. அவர் கேட்ட பார்த்தீங்கன்னா டூ ரெண்டு லட்ச ரூபா கேட்டார். நம்ம சேனல் பரிசிருக்கா ஒரு ஒன் செவன்ட்டி தான் கேட்குறோம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எழுபதாயிரம் கையில் கொடுத்தா ஒரு லட்சம் லோன் பண்ணி தருவோம். நிசான் கம்பெனி சூப்பராக பிராண்டடாக இருக்கும். ஓட்டி பழகும் சரி, ஃபேமிலி யூஸ்க்கும் சரி, நல்லாவே எடுத்துகிட்டு போகலாம். உங்கள் வீட்டில் என்ன காரோ பைக்கோ வண்டி ஓட்டுற கண்டிஷனில் ஓடாத கண்டிஷனில் எப்படி பண்ணாலும் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்ல வண்டி வாங்கிக்கோங்க மக்களே. இந்த வாரம் சூப்பர் உங்களுக்காக தமிழ் வாட்ஸ்அப் போகிறது வாங்கிட்டு போய் என்ஜாய் பண்ணிக்கோங்க. வெறும் பத்தாயிரம் கொடுத்தா இந்த காருக்கு நீங்கள் கொண்டாடலாம் மக்களே. ரெனால்டு குட்டு ரெண்டாயிரத்தி பதினெ பத்தொம்போது இருபது ரிஜிஸ்டர் சூப்பராக வச்சிருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா ஃபோர் லேக்ஸ் கேட்குறாங்க. நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ செவன்ட்டி தான் கேட்குறோம். நீங்கள் நேராக வந்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் கையில் கொடுத்தா இந்த காருக்கு நீங்கள் கொண்டாடலாம். ப்ரொஃபைல் பக்கா இருந்தால் நாலு லட்சம் லோன் கூட வாங்கலாம். நல்ல வண்டி அருமையாக இருக்குது. எடுக்கும் போது என்ன குறைகள் தான் கம்ப்ளீட்டாக பண்ணி தான் தருவோம். நம்ம Amman Cars படி எல்லாரும் கார் வாங்கணும், எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கணும். ஒரு லட்ச ரூபாய்க்கு கார் வாங்கினா கூட ஓட்டி பழக கற்றுக் கொடுத்து நாங்களே லைசன்ஸ் வாங்கி தருவோம். இந்த ஸ்பீட் நம்ம Amman Cars தான் இருக்குது. ஓட்டி பழகணும்னு ஆசைப்படுறவங்க கண்டிப்பாக வரலாம். எந்த வயசாக இருந்தாலும் சரி, ஐம்பது வயசுல கூட ஓட்டி பழகி நீங்களும் ஒரு லைசன்ஸ் வாங்கி தரலாம். நல்ல அருமையான ஸ்பெஷாலிட்டி வாரம் வாரம் போட்டுனே இருப்போம். ரெகுலராக செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை வீடியோ பண்ண நண்பருக்கு ஒரு அருமையான ஆஃபர் வந்தால் வாங்கிடுவீங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு ரிஜிஸ்ட்ரு வண்டி சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அஞ்சு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ், நேம் ட்ரான்ஸ்ஃபர் சர்வீஸ்னு பண்ணி பக்கா வச்சிருக்காங்க மக்களே. இவங்க எடுத்து ஒன் செவன்ட்டி கேட்குறாங்க. நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று அறுபது தான் கேட்குறோம். ஒரு அறுபதாயிரம் கையில் கொடுத்தா ஒரு லட்சம் லோன் பண்ணி தருவோம். உங்கள் வீட்டில் ஒரு காரோ பைக் தான் சரி விட்டுட்டு இந்த மாதிரி நல்ல வண்டி வாங்கிக்கோங்க. இல்லைங்க நான் காரில் வச்சிருக்கேங்க, லோன் மட்டும் போட்டு தரீங்களா அப்படின்னு கேட்டாலும் கண்டிப்பாக போட்டு தருவோம். இல்லை நாங்கள் வண்டி வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு, நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தரலாம், கண்டிப்பாக பண்ணி தருவோம் மக்களே. உங்களுக்கு என்ன ஸ்பெஷாலிட்டி வேணும், காரை பற்றி எதனா சந்தேகம் தெரிஞ்சுக்கணும், நான் புதுசாக கார் வாங்க போகிறேன், எனக்கு ஓட்டி பழகிட்டு திருப்பி உங்கள்கிட்ட கொடுத்துடலாமா, இல்லை எங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட காருக்கு, அந்த மாதிரி எந்த மாதிரி கேள்வி இருந்தாலும் சரி கீழே கமெண்ட் பாக்ஸ் நம்பர் போயிட்டுக்கும், கேட்டால் உடனே அப்டேட் ஆகும். டக்ஸன் ரெடிகோ ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு ரிஜிஸ்டர் டூ செவன்ட்டி கேட்ட வண்டி நம்ம சேனல் பரசுக்கு ரெண்டு ஐம்பது தான் கேட்குறோம். வெறும் ஐம்பதாயிரம் கையில் கொடுத்தா இந்த காருக்கு நீங்கள் வாங்கலாம். உங்கள் வீட்டில் ஒரு காரோ பைக்கு தான் சரி விட்டுட்டு இந்த மாதிரி நல்ல வண்டி வாங்கிக்கலாம். ஓட்டி பழக பெஸ்ட் வண்டி, மைலேஜ் பார்த்தா சூப்பராக போகும், நல்ல வண்டி பக்காவாக இருக்கும் மக்களே. அதே மாதிரி நம்ம Amman Cars பற்றி பார்த்தீங்கன்னா அந்த வண்டி எடுக்கும் போது எதனா குறைகள் தான் கம்ப்ளீட்டாக பண்ணி தான் தருவோம். சில பேர் பார்த்தா சீட்டு மாற்றி கொடுங்க, சில பேர் பார்த்தா ஏசி க கரெக்ட் பண்ணி கொடுங்க, சில பேர் பார்த்தா டயர் மாற்றி கொடுங்க. அந்த மாதிரி எந்த மாதிரி வேலை இருந்தாலும் சரி கீழே கமெண்ட் பாக்ஸ் நம்பர் போயிட்டுக்கும், கேட்டால் உடனே அப்டேட் ஆகும். வந்தால் உங்கள் பட்ஜெட்டில் உங்களுக்கு தகுந்த மாதிரி ரெடியாக வண்டி இருக்கும், எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஆல்டோ ஓட்டி பழக பிரம்மாண்டமான வண்டி. மைலேஜ் பார்த்தா அவ்வளோ அருமையாக போகும். ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு ரிஸ்ட்டு சிங்கிள் ஓனர் வண்டி சூப்பராக வச்சிருக்காங்க. கஸ்டமர் கேட்கறது த்ரீ லேக்ஸ் கேட்குறாங்க. நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா டூ செவன்ட்டி தான் கேட்குறோம். ஒரு எழுபதாயிரம் கையில் கொடுத்தா ரெண்டு லட்சம் லோன் பண்ணி தருவோம். ப்ரொஃபைல் பக்கம் தான் ஹண்ட்ரட் கூட லோன் பண்ணி தரலாம் மக்களே. உங்கள் வீட்டில் ஒரு காரோ பைக் தான் சரி விட்டுட்டு இந்த மாதிரி நல்ல வண்டி வாங்கிக்கோங்க. அந்த வண்டி எப்படிப்பட்ட நிலையில தான் சரி எடுத்துக்கிட்டு உங்களுக்கு நல்ல வண்டியாக கொடுத்துருவோம். பைக் வச்சிருக்க எல்லாரும் வீட்டில் கார் இருக்கா தம்பி, அருமையான ஆஃபர் வாரம் வாரம் போட்டுட்டே இருப்பேன். ரெகுலராக செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை வீடியோ பண்ண நண்பருக்கு ஒரு அருமையான ஆஃபர் வந்தால் வாங்கிடுவீங்க. உங்கள் பட்ஜெட்டில் உங்களுக்கு தகுந்த மாதிரி ரெடியாக வண்டி இருக்கும். வோல்க்ஸ்வேகன் போலோ ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு ரிஜிஸ்ட்ரு சூப்பராக வச்சிருக்காங்க. வண்டி எடுக்கும் போது எதனா குறைகள் தான் கம்ப்ளீட்டாக பண்ணி தான் தருவோம். கஸ்டமர் கேட்க பார்த்தீங்கன்னா ஃபோர் லேக்ஸ் கேட்குறாங்க. நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ செவன்ட்டி தான் கேட்குறோம். நீ நேராக வந்தீங்கன்னா ஒரு எழுபதாயிரம் கையில் கொடுத்தா மூணு லட்சம் லோன் பண்ணி தருவோம். நல்லா அருமையாக வச்சிருக்காங்க. கலர் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர், அந்த வானமும் ப்ளூ, இந்த வண்டியும் ப்ளூ. வாங்கிட்டு போனால் வாழ்க்கையே ப்ளூவாக மாறிடும். சூப்பராக வச்சிருக்காங்க மக்களே. எடுக்கும் போது எதனா குறைகள் இருந்துச்சுன்னா கம்ப்ளீட்டாக தம்பி இதெல்லாம் பண்ணி கொடுங்கன்னு கேளுங்க. எல்லாம் பண்ணிட்டாங்களான்னு பார்த்து எடுத்துங்க. ஏதோ கார் ஓவர் பண்ணணும் எடுத்துகிட்டு போங்க எப்படின்னா போகணும்னு நினைக்கிறது கிடையாது. அந்த வண்டி கொடுக்கும்போது கம்ப்ளீட்டாக சர்வீஸ் பண்ணி கொடுத்தா நீங்களும் மகிழ்ச்சியாக போவீங்க. கம்பல்சரி நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தான் கொடுப்போம். நம்ம மொமெண்ட் காசு பட்டி எல்லாரும் கார் வாங்கணும், எல்லாரும் மகிழ்ச்சி இருக்கணும். எல்லாரும் கார் வாங்கணும், எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கணும். ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டி ஓட்டி பழக பிரம்மாண்டமான வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று ரிஜிஸ்டர். கஸ்டமருக்கு த்ரீ லேக்ஸ் கேட்குறாங்க. நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா டூ செவன்ட்டி தான் கேட்குறோம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி தௌசண்ட் கையில் கொடுத்தா ரெண்டு லட்சம் லோன் பண்ணி தரலாம். கொடுக்கும்போதே அஞ்சு வருஷம் F C, name transfer, insurance, service எல்லாம் பண்ணி தான் தருவோம். அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் காரோ பைக்கோ இருந்தாலும் சரி விட்டுட்டு இந்த மாதிரி நல்ல வண்டி வாங்கிக்கோங்க. நம்ம மொமெண்ட் காசு பற்றி எல்லாரும் கார் வாங்கணும், எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கணும். பைக் வச்சிருக்க எல்லாரும் வீட்டில் கார் இருக்காது தம்பி, அருமையான ஆஃபர் வார வாரம் போட்டுட்டே இருப்பேன். இந்த வாரம் சூப்பர் டூப்பர் ஆஃபர் தமிழ் வருஷ பிறப்புக்கு அருமையான ஆஃபர் போட்டிருக்கேன். க்ளோசிங் வீடியோவில் பாருங்கள், அது என்னென்ன அப்டேட் ஆகும். வந்தால் வாங்கிடுவீங்க. வண்டி கலர் பார்த்தீங்கன்னா சரி ரெட்டு கலர் சூப்பராக வச்சிருக்காங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்கறது ஒன்னே கால் ரூபா கேட்குறாங்க. நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் டுவெண்ட்டி தான் கேட்குறோம். நீங்கள் நேராக வந்தீங்கன்னா எஃப்சி, இன்சூரன்ஸ், நேம் ட்ரான்ஸ்ஃபர், சர்வீஸ்ன்னு பண்ணி பக்கா கொடுத்தலாம் மக்களே. கார் வாங்குறது சில பேரோட கனவு. அந்த கனவு இங்கே வந்தால் கண்டிப்பாக வந்தால் வாங்கிடுவீங்க. என்கிட்ட கார் இருக்கு விற்று கொடுங்க, என்கிட்ட பைக் இருக்கு விற்று கொடுங்க, ரொம்ப நாளாக ஓடாமல் இருக்குது, இல்லை லோன் போட்டு கொடுங்க, டீ போர்டு வண்டி, கமர்ஷியல் வெஹிக்கிள், எந்த மாதிரி வண்டி இருந்தாலும் சரி நம்ம மொமெண்ட் காசில் ரெடியாக இருக்கும் மக்களே. வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். இந்த வண்டி செவர்லெட் பீட்டு டீசல் வண்டி சூப்பராக வச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல். மார்க்கெட் ரேட் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபாய். நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா two seventy sorry one seventy தான் கேட்குறாங்க. நீங்கள் நேராக வந்தீங்கன்னா ஒரு எழுபதாயிரம் கையில் கொடுத்தா அந்த காரை நீங்கள் கொண்டாடலாம். பைக் இருந்தாலும் சரிங்க, விட்டு இந்த வண்டி லோன் போட்டு எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். வாங்க, வந்தால் வாங்கிடுவீங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு ரிஜிஸ்டர் ஆட்டோமேட்டிக் வண்டி, ஈஸியாக ஓட்டி பழகலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பூந்தமல்லியிலிருந்து நம்ம கஸ்டமர் விட்டு போயிருக்காங்க. நேற்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா கம்பெனி சர்வீஸ் தான் பண்ணியிருக்காங்க. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஃபோர் லேக்ஸ் கேட்குறாங்க. நம்ம சேனல் பிரைஸ் த்ரீ செவன்ட்டி தான் கேட்குறோம். ஒரு எழுபதாயிரம் கையில் கொடுத்தா மூணு லட்சம் லோன் பண்ணி தருவோம். ஆட்டோமேட்டிக் வண்டி ஈஸியாக ஓட்டி பழகலாம். வண்டி நல்லா க்ளீனாக இருக்குது. வண்டியில் இண்டியிலேருந்து செட்டுலேருந்து சப்புலேருந்து போட்டு அமக்கலாச்சிருக்காங்க மக்களே. ஈகோ ஸ்போர்ட்ஸ் நல்லா அருமையாக இருக்குது. உங்களுக்கு வண்டி வாங்கும் போது எதனா கரெக்ஷன் இருந்தாலும் கம்ப்ளீட்டாக பண்ணி தான் தருவோம். உங்கள் வீட்டில் ஒரு காரோ பைக் இருந்தால் விட்டுட்டு இந்த மாதிரி நல்ல வண்டி வாங்கிக்கோங்க. நம்ம மொமெண்ட் காசு எல்லாரும் கார் வாங்கணும், எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கணும். இந்த காரோட ஃபுல் வியூ காட்டுங்க. அதுக்கப்புறம் எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்குது, எத்தனை ஓனரு, லோன் போட்டு தருவீங்களா, உங்கள் வீட்டில் கார் பைக் இருக்குது எடுத்துப்பீங்களா, இந்த மாதிரி நான் தமிழ்நாட்டில் இந்த இடத்துல இருக்கிறேன் அப்படின்னு எந்த மாதிரி கதை இருந்தாலும் சரி கீழே கமெண்ட் பாக்ஸ் நம்பர் போயிட்டுருக்கோம். அந்த நம்பர் கேளுங்க. ஆஃபீஸ் டைமில் எப்போவுமே நம்ம ஃபோன் எடுப்பாங்க. வேறு என்ன டவுட் தரணும்னா கீழே ஓனருக்கு நம்பர் கொடுங்க கேளுங்க. ஓனர் நம்பர் கொடுப்பாங்க. கேட்டு கிளியராக செக் பண்ணி வாங்கிக்கோங்க.
டீசல் வண்டி ஃபோர்ட் ஃபியஸ்டா ஓட்டி பழக பிரம்மாண்டமான வண்டி. இவங்க பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டிக்கு வாங்கி போனாங்க நம்மக்கிட்ட. இப்போ பார்த்தீங்கன்னா ஒன் ஐம்பது தான் கேட்குறோம். நீங்கள் நேராக வந்தீங்கன்னா ஒரு ஒன் டுவெண்ட்டி ஒன் தேர்ட்டி கொடுத்துடலாம். மைலேஜ் பார்த்தா அவ்வளோ அருமையாக போகும் மக்களே. உங்கள் வீட்டில் ஒரு காரோ பைக் தான் விட்டுட்டு அது எந்த கண்டிஷனும் சரி, வண்டி ஓடுற கண்டிஷனில் ஓடாத கண்டிஷனில் ஸ்கிராப் கண்டிஷன் தான் சரி எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி நல்ல வண்டியை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ரெகுலராக செவ்வாய்க்கிழமை வியாழக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வீடியோ பண்ண நண்பருக்கு ஒரு அருமையான ஆஃபர். நம்ம வீடியோ பார்த்தாலே சூப்பர் தான். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்பது பத்து ரிஜிஸ்டர் ஃபியட் லீனியா டீசல் வண்டி சூப்பராக வச்சிருக்காங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு எடுத்து ரெண்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. நம்ம சேனல் பரிசு ரெண்டு முப்பது தான் கேட்குறோம். நீங்கள் நேராக வந்தீங்கன்னா ஒரு ரெண்டு ரோடு கொடுத்துடலாம் மக்களே. ஷிஃப்ட்டோட இன்ஜின் தான் போட்டிருக்காங்க. வண்டி நல்லா காம்பேக்டாக சூப்பராக இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா கப்பல் மாதிரி இருக்கும். ஏன்னா லாங் டிரைவ் போகிறவங்க நம்பி எடுத்துகிட்டு போகலாம். நல்லா ஜாலியாக படுத்து தூங்கிட்டே போகலாம். இந்த வாரம் சூப்பர் போகலாம். உங்களுக்கு தமிழ் வருஷ பிறப்புக்கு அருமையான ஆஃபர் போட்டிருக்கேன். அதை நீங்கள் பயன்படுத்திங்க. வந்தால் வாங்கிடுவீங்க. டாடா நானோ கடல்னு சொன்னால் இங்கே Ambattur Amman Cars சொல்லலாம். உங்கள் பட்ஜெட்டில் உங்களுக்கு தகுந்த மாதிரி டாடா நானோ இருக்கும். ஐம்பது ரூபாய்க்கு வாங்கலாம், எழுபது ரூபாய்க்கு வாங்கலாம், ஒரு ரூபாய்க்கு வாங்கலாம், ரெண்டு ரூபாய்க்கு வாங்கலாம், மூணு ரூபாய்க்கு வாங்கலாம். டாடா நானோ ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா நல்ல மைலேஜ் கொடுக்கும் மக்களே. ஓட்டி பழக பிரம்மாண்டமான வண்டி அந்த வண்டி. ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா வேகனார் மாதிரி நல்லா பெருசாக இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா மைலேஜ் அருமையாக கொடுக்கும். இன்றைக்கி ஒரு ஐநூறுரூவா பெட்ரோல் போட்டிங்கன்னா ரெண்டு நாள் மூணு நாள் ஓட்டி பழகிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டாடா நானோக்கு லோன் பண்ணுற வண்டின்னு பார்த்தா நம்ம அம்மன் காசு தான். உங்கள் ரேட்டில் உங்களுக்கு தகுந்த மாதிரி ரெடியாக இருக்கும். எப்போவுமே ஒரு பத்து டாடா நானோ இருக்கும். எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா ஓட்டி பழகிட்டு திருப்பி எங்கிட்டே கொடுத்து நல்லா பெரிய வண்டி வாங்கிக்கோங்க. நீங்கள் லோ பட்ஜெட்டில் உலகத்தை சுற்றி பார்க்கணும்னு ஆசைப்பட்டால் கண்டிப்பாக Ambattur Amman Cars வாங்க. உங்கள் பட்ஜெட்டில் உங்களுக்கு தகுந்த மாதிரி ரெடியாக இருக்கும் மக்களே. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு ரிஜிஸ்டர். இது பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி நைன் அறுபத்தொம்பது ரூபா நம்ம கேட்குறோம். நம்ம சேனல் பரிசு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டுவெண்ட்டி நைன் ருபீஸ் கையில் கொடுத்தா இந்த டாடா நானோ நல்லா ஓட்டி பழகிக்கலாம். ஒரு ஐம்பது ரூபா லோனும் போட்டு தருவோம். உங்கள் வீட்டில் நான் கார் பைக் எந்த கண்டிஷனும் சரி எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்ல வண்டி வாங்கிக்கோங்க. முப்பது ரூபா கொடுத்தீங்கன்னா போதும், ஒரு கார் உங்களுக்கு வாங்கிட்டு போயிட்டு ஓட்டி பழகிட்டு திருப்பி எங்கிட்டே கொடுத்துடலாம். நீங்கள் பைக் இருந்தாலும் சரி கார் இருந்தாலும் சரி அந்த வண்டி ஓடுற கண்டிஷனில் ஓடாத கண்டிஷனில் எப்படி பண்ணாலும் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நானோ கார் வாங்கிக்கலாம். வாங்கிட்டு போயிட்டு நல்லா லைஃப் என்ஜாய் பண்ணிக்கோங்க. வேறு என்ன டவுட் கேட்கணும்னாலும் கீழே கமெண்ட் பாக்ஸ் நம்பர் போயிட்டு இருக்கோம், கேளுங்க. கேட்டால் உடனே அப்டேட் ஆகும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் ஐ டென் ரெண்டாயிரத்தி எட்டு ஒம்பது ரிஜிஸ்டர் ஓட்டி பழக பிரம்மாண்டமான வண்டி. கஸ்டமர் கேட்கறது பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. நம்ம சேனல் பாருங்க பண்ணால் ஒன் நைன்ட்டி தான் கேட்குறோம். நாற்பதாயிரம் கையில் கொடுத்தா ஹுண்டாய் ஐ டென் வாங்கிட்டு லைஃப் ஃபுல்லாக என்ஜாய் பண்ணிடலாம் மக்களே. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வண்டி, நண்பர் வந்து, மாமா மச்சான் சொந்தக்கார மந்தக்கார் யார் வண்டி இருந்தாலும் சரி டோட்டல் தமிழ்நாடு பூரா லோன் போடுவோம். நம்ம அம்மன் காசு படி எல்லாரும் கார் வாங்கணும், எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கணும். காரை பற்றி எதனா டவுட் வேணாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் போயிட்டு இருக்கோம், அந்த நம்பர் கேளுங்க, உடனே அப்டேட் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பர் டூப்பர் ஆஃபர் போட்டிருக்கோம் மக்களே. வெறும் பத்து ரூபா ஸ்கீம். பத்து ரூபாய்க்கு தமிழ் புத்தாண்டுக்கு ஒரு வீட்டு கார் கொடுத்ததுல ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுறேன். நீங்களும் கார் வாங்கணும்னு ஆசைப்பட்டா கண்டிப்பாக Ambattur Amman Cars வாங்க. நீங்கள் கேட்குற பட்ஜெட்டில் உங்களுக்குன்னு ஒரு கார் ரெடியாக எடுத்து வச்சிருவேன், எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். அம்பத்தூரில் லோ பட்ஜெட்டில் கார் வாங்கணும்னு ஆசைப்பட்டா கண்டிப்பாக Ambattur Amman கார் சேனல் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் என்னென்ன இருக்குதோ மொத்தம் பண்ணி விடுங்க. ஜஸ்டல் குயிக்கர் ஒயர்லெஸ் எல்லாத்தையுமே நம்ம நம்பர் வந்துகிட்டே இருக்கும். எப்போவுமே நம்ம ஆன்லைனில் தான் இருப்போம். நீங்கள் எந்த நம்பர் பார்க்குறீங்களோ அந்த நம்பர் வாட்ஸ்அப் இருக்கும். எல்லா நம்பருக்கும் சேட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எல்லாத்தையும் மொத்தத்தையும் பண்ணி விடுங்க மக்களே. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று ரிஜிஸ்டர். இது பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாய்க்கு எடுத்தோம். நம்ம சேனல் பார்க்குற ரசிகர்களுக்காக, நம்ம ரசிகர்களுக்காக வெறும் நாற்பத்தொம்பது ரூபாய்க்கு கொடுத்துடலாம். செட்டில்மெண்ட்டாக வேணாம் நாற்பத்தொம்பது ரூபா, லோன் போகிற மாதிரி இருந்தால் அறுபது ரூபா, முப்பதாயிரம் ரூபாய் கொடுத்தா முப்பது ரூபா லோனும் போட்டு தருவோம். ஓட்டி பழகிட்டு திருப்பி எங்கிட்டே கொடுத்தாலும் ஒரு நாற்பது ரூபாய்க்கு எடுத்துப்போம். வண்டி எடுக்கும் போதே எதனா குறைகள் தான் கம்ப்ளீட்டாக பண்ணி தான் தருவோம். டாடா நானோக்கு லோன் பண்ணுற ஒரே நம்பர் தான் நம்ம Ambattur Amman Cars தான். ரெண்டு வண்டி சேர்த்து வர நண்பருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபாய் கொடுத்துடலாம். இந்த மாதிரி பற்றி நம்ம அம்மன் காசு இருக்குது. தமிழ் வருஷ பருப்புக்கு அருமையான ஸ்பெஷல் ஆஃபர் போட்டிருக்கோம், அதை நீங்களும் பயன்படுத்திங்க.
வணக்கம். என் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தங்க சிங்களே, எல்லாரும் கார் வாங்கணும், எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கணும். லைஃப்ன்றது ஒரு வாழ்க்கை, எல்லாரும் வாழ தான் வந்திருக்கும். யார் மனசையும் கஷ்டப்படுத்தாமல் கடைசி வரைக்கும் மகிழ்ச்சியாக இருங்க. நம்ம அம்மன் கார் சேனல் பார்க்குற ரசிகர் எல்லாரும் கார் வாங்குறதுக்காக தம்பி வாரம் வாரம் ஒரு ஆஃபர் போட்டுனே இருப்பேன். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஆஃபர் போட்டிருக்க மக்களே. டோட்டல் தமிழ்நாட்டிலே யாருமே கார் தர முடியாது. என்னன்னு கேட்டிங்கன்னா வெறும் பத்து ரூபா, வெறும் பத்து ரூபாயை உங்கள் கூகுள் பே நம்பர்லேயோ அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர்லையோ போட்டுட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கமெண்ட் பாக்ஸ்லேயோ இல்லை வாட்ஸ்அப் நம்பர்லேயோ நீங்கள் உங்கள் நம்பரை பஞ்ச் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் என்ன பண்ணுவோம், உங்கள் நம்பரை அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதில் ஒரு நம்பரை பஞ்ச் பண்ணி எங்கள் குழுக்கள் பாக்ஸில் போட்டு வச்சுப்போம். அந்த நம்பரில் வர அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து ஐம்பது நம்பர் வரலாம், நூறு நம்பர் வரலாம், இரநூறு நம்பர் வரலாம், எத்தனை பேர் வந்தாலும் யாருக்காக ஒருத்தருக்கு அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த காரை கொடுத்துல ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும் மக்களே. அந்த காரை இப்போ நாங்கள் காட்ட போகிறோம். அந்த காரை பார்த்துக்கோங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா எஸ்டீம் இன்றைக்கி மார்க்கெட்டில் ஒரு லட்ச ரூபா விற்கிறாங்க. நம்ம சேனல் பரசிருக்காக ஒரு லட்ச ரூபா மதிப்புள்ள ஒரு காரை வெறும் பத்து ரூபாய்க்கு கொடுக்குறேன். ஃபோன்லேயோ இல்லை அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர்லையோ ஒரு பத்து ரூபா போட்டுட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அந்த நம்பரு ப்ளஸ் ஊர் பேர் இதை மட்டும் போட்டு எந்த நம்பர் டிஸ்பிளே தெரியுதோ அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் இருக்கும், அதை அமுச்சு விட்டிங்கன்னா அதில் வர ஒரு அதிர்ஷ்டத்தாலை தேர்ந்தெடுத்து தமிழ் புத்தாண்டுக்கு ஒரு பன்னெண்டு மணிக்கு அந்த காரை கொடுத்துரும் மக்களே. இந்த மாதிரி ஆஃபர் வார வாரம் போட்டது நம்ம அம்மன் காசு தான். வேறு எதனா அந்த சீட்டு குலுக்கி போகிற மேட்டரை பற்றி எதனா டவுட் தெரியணும், அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டால் கீழே கமெண்ட் பாக்ஸில் போய்ட்டுருக்கோம். அந்த நம்பர் கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு உடனே தெரிஞ்சுப்பீங்க. தெரிஞ்சுட்டு அந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திங்க. அந்த அதிர்ஷ்டசாலி நீங்களாக இருந்தால் தமிழ் புத்தாண்டுக்கு நீங்கள் அந்த காருக்கு கொண்டு எல்லாம் நல்ல வண்டி அருமையாக இருக்குது. மாருதி எஸ்டீம் ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு ரிஸ்ட்டு சூப்பராக மெயின்டைன் பண்ணிருக்காங்க. நாலு வீல் அலாயெல்லாம் போட்டிருக்கு. சீட்டு இன்டீரியர் எல்லாமே வண்டி அருமையாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் insurance, name transfer, general checkup எல்லா வண்டியும் பண்ணி தான் கொடுப்போம். ஒரு லட்ச ரூபா மதிப்புள்ள ஒரு காரு வெறும் பத்து ரூபாய்க்கு கொடுத்தா நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அந்த அதிர்ஷ்டசாலி நீங்களாக இருந்தால் கண்டிப்பாக எனக்கு சந்தோஷம். யாருக்கா ஒருத்தருக்கு நம்ம கார் கொடுத்துட்டே இருப்போம். வாங்கிட்டே இருங்க, மகிழ்ச்சியாக என்ஜாய் என்ஜாய் பண்ணிக்கோங்க. வணக்கம் மக்களே.